நெஞ்சம் வெடித்து விடுமே உன்னிழப்பை. தமிழ்த்தாயின் தலைமகனே உன் எழுத்து சமுதாய தரணியில் வளம் சேர்ந்தாய். செம்மொழி தமிழுக்கு உலக மாநாடு செம்மாந்த கருப்பு சிவப்பு கொடி தந்தாய். எத்தனை பெருமை உமக்கு பெரிதாரி வித்தகம் கொள்கையே அண்ணாவின் சத்தான உரிமையை நிலைநாட்டினாய். வங்கம் கடலோரம் உறங்க சென்றாய். மனிதனை மனிதன் சுமக்கும் வண்டியை மாற்றினாய். புனிதம் போற்றவே தொல்காப்பியம் குறளோவியம் திரைசுவையை கணினி சுவை சுவையாக தந்தவர். காணி நிலமென்றாலும் பெண்களுக்கு உரிமை தந்தாய். பொன்னர் சங்கரென செம்மொழி பூங்காயினால் நெஞ்சுக்கு நீதியே முரசொலியின் வெளியிட்டாய். கதிரொளியாய் வெளிச்சம் தந்து ஓவியமாக்கினாய். கருத்தாய் பேசி பாமரையும் மகர வைத்தாய். தென்பாண்டி செம்மை சிங்கமாக்கினாய். முத்தமிழ் பணி செய்து முத்தமிழ் அறிஞராய் முக்காலத்தை வென்ற கலைஞர் மக்கள் மனதில் நின்றார். கடும்பசி இலக்கியம் தமிழ் வளர்த்தாய் கலைஞரே. வள்ளுவ ஐயனுக்கு வாழுவீரர் சிலை கண்டாய். வள்ளுவ கோட்டத்தில் பூம்புகார் அமைத்தாய். கண்ணகிக்கு சிலை, காமராசருக்கு சிலை, மகோராவுக்கும் மரியாதைக்குரிய காந்திக்கும் சிலை கண்டவர். அரவாணிகளை மாற்றம் தந்து திருநங்கைகளாக்கினாய். அரசு பணியாளர்களுக்கு பணி செய்ய ஆணை தந்தாய். அண்ணாவின் பக்தன் நீ, பேனாவின் வித்தன். சமத்துவபுரம் கண்ட எங்கள் புத்தகன். காட்சிக்கு எளியவர், மாட்சிக்கு உரியவர். சச்சரவை நீக்கும் எங்கள் சாணக்கியன். சமூக நீதி வழங்கி எங்கள் சன்மார்க்கன். தோல்விகளை முள் கிரீட்டமாக்கினாய். பேச்சுக்கலை பெட்டகமே, எழுத்துக்களின் வித்தகரே. பேசும் கருத்துக்களோ பரபரப்பு, உன் நகைச்சுவையில் சுறுசுறுப்பு. திருக்குவளையில் உதித்த எங்கள் கலைஞரே, திருமுத்துவேல் அஞ்சுகத்தின் விருட்சகமே. ஒரு கையெழுத்து பிரதியின் மாணவ நேசனே, தமிழின் நிழலாய் இருந்த தொண்டனே. முத்தமிழன் முகவரியே எங்கள் அன்னையே. முத்தமிழ் முத்தமிழுக்கு ஆதாரம் விளக்கே. தூக்கு மேடையில் நாடக கலைஞன் நீ. துயரமில்லா உந்தன் பராசக்தியின் தாய் உள்ளம். பேச்சுக்கலையின் தலைமகனே, இசையின் கலைஞனே. முத்தமிழன் எங்கள் முதல்வரே, எங்கள் இயலிசை நாடக கலைஞரே வாழ்க. எங்கள் இலக்கிய கலைஞரே நீ மீண்டும் பிறந்து வா. உன் தொல்காப்பிய பூங்காவில் நாம் கவிஞரங்கம் நடத்துவோம். எதுகையும் மோனையும் துள்ளி விளையாட, உவமையும் உருவகமும் உள்ளத்து களி எழுப்ப, சிலேடையும் இரட்டை கிளவியும் கவியின்பம் கூட்டி நிற்க. திராவிடத்தை அழிக்க முடியாத அடையாளமே, சூரியனை சுருக்கி பைக்குள் அடைக்க நினைக்கும் அரைவேக்காடுகளை நினைத்து இப்பொழுதும் நீ நகைத்து கொண்டுதான் இருப்பாய். நன்றி.